ரத்து செய்யப்பட்ட இந்த பேருந்துகளில் சுமார் 1500, அதாவது சுமார் 15,000 பயணிகள் முன்பதிவு ஆசனங்களை செய்திருக்கிறார்கள். எனவே இலங்கை போக்குவரத்து பேருந்துகளுக்கு ஆசன முன்பதிவு நிறுவனம் இதனை தெரிவித்திருக்கிறது. ஆசன முன்பதிவு சேவையை கையாளும் நிறுவனம் ஆசனங்களை முன்பதிவு செய்த பயணிகள் தங்களுக்கு விருப்பமான வேறு எந்த திகதிக்கும் தங்கள் முன்பதிவுகளை மீளமைத்துக் கொள்ள முடியும் என்று அறிவித்திருக்கிறது. மாற்று திகதியை பெற்றுக்கொள்ள பயணிகள் 1315 என்ற அவசர தொலைபேசி இலக்கம் அல்லது 070 31 10 506 ஆகிய தொலைபேசி இலக்கங்களூடாக தொடர்பு கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்படுகிறது. அதாவது ஏற்கனவே ஆசன முன்பதிவு செய்திருப்பவர்களுக்கான மாற்று திகதியை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இப்போது வழங்கப்படுகிறது. 1315 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் பயன்படுத்தலாம் அல்லது 070 31 10 506 ஆகிய தொலைபேசி இலக்கங்கள் உங்களுக்காக வழங்கப்பட்டிருக்கின்றன. மீளமைப்பிற்கு மேலதிக கட்டணங்கள் எதுவும் அறவிடப்பட மாட்டாது என்றும் இலங்கை போக்குவரத்து சபை குறிப்பிட்டிருக்கிறது. தற்போது நுவரெலியா, நாவலப்பிட்டி, யாழ்ப்பாணத்திற்கான 87ஆம் இலக்க பாதை, வலப்பனை, மூதூர் போன்ற இடங்களுக்கான பேருந்து சேவைகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் மற்ற இடங்களுக்கான சேவைகள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளன. மேலும் அந்த பாதைகளுக்கான ஆசன முன்பதிவுகளும் மீண்டும் கிடைக்கின்றன என்றும் இவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது.